Thank you. Hi viewers, friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகா வல்லநாடு திருநெல்வேலி ஃபோர்வே நேஷ்னல் ஹைவேலிருந்து தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து பதினொன்றாவது கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வல்லநாடு வல்லநாடு வந்து உங்களுக்கு ஃபோர்வே ஃபோர் வேலிருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீங்கள் அந்த கிராமத்துக்கு வரக்கூடிய பாதை, அதாவது வல்லநாட்டிலேருந்து வட வல்லநாடு போகக்கூடிய இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. கரெக்டாக ஃபோர் வேக்கு ரெண்டே ரெண்டு கிலோமீட்டர் தான் ஃபோர் வேக்கு. இது பஸ் ரோடு, மெயின் ரோடு. நான் நிற்கக்கூடிய இந்த நிலமும் நேர் ஆப்போசிட்டில் வேலி போட்டிருக்கு பாருங்க, அதுக்கு இடதுபுறமாக இருக்கிற நிலம், அதாவது இதனுடைய நேர் ஆப்போசிட் நிலம். இந்த ஒரு சைடு வந்து ஒரு ஏக்கர் இருபது சென்டும், ஆப்போசிட்டில் எழுபது சென்ட் ஐம்பது சென்ட்டுமாக ஒரு ஏக்கர் எழுபது சென்ட் இருக்குங்க. இதில் வந்து ஒரு கிணறு, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ், ஒரு ரூம், நல்ல பஸ் ரோடு ஃப்ரண்டேஜ் ரெண்டு இடத்துக்கும் இருக்குது. ஐம்பது சென்ட்டுக்கு இருக்குது, ஒன்று இருபதுக்கும் இருக்குது. தனித்தனியாக பிரித்து தரது போல் அவங்க வந்து சொல்லலை, மொத்தமாக தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இருக்குது. காலி மனை தான், எதுவுமே இல்லை. பக்கத்துலேயே அடுத்து நியர் ஆப்போசிட் சைடில் வந்து வீடு இருக்குது பாருங்கள். இந்த மரங்கள் நிற்கி பாருங்கள், அது வீடுகள் உள்ள இடம். ஸோ அருகிலேயே வீடுகள் இருக்குது. கிணறு பாருங்கள், எந்த விதமான அதாவது தண்ணி லீக்கேஜ் ஆகி வெளி தண்ணி உள்ளே போகக்கூடிய அளவில் இல்லாத அளவுக்கு நல்லா தொட்டியெல்லாம் கட்டி அழகாக பாருங்கள். வந்து வாளியில் வந்து நம்ம தண்ணி எடுக்க பக்கெட்டில் எடுக்க தகுந்தபடி உள்ள அமைப்பு எல்லாமே அந்த கிணத்துல, அதாவது சொந்த இடம்னால வந்து நல்லா பராமரிச்சிருக்காங்க. அந்த கிணறு தொட்டி நல்ல விவசாயம் செய்த இடம்னால அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பராமரிப்பில், இது விவசாயம் நல்ல விவசாயங்கள் செய்த இடம். இதுவும் நேர் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த இடமாக ஒரே ஒரு கையெழுத்து தான். கையெழுத்து வந்து உங்களுக்கு ஒரே ஒரு கையெழுத்து. வீடுகளோடு சேர்ந்து இருக்குது. பிளாட்டு போடக்கூடிய அளவில் வந்து உள்ள இடங்கள். பிளாட்டு போட்டால் ஓடுமான்னு கேட்டால் அது நமக்கு சொல்ல முடியாது. ஏன்னா இது கிராமம், ஃபோர் வேல போட்டால் கூட ரன் ஆகும். இது கிராமங்கும்போது இந்த கிராமத்து மக்களை தவிர வேறு வெளியாட்கள் இவ்வளவு தூரத்தில் வந்து வாங்க மாட்டாங்க. அது அவங்க ஓப்பனாக சொல்லி பார்த்தீங்களா, அருகிலேயே வீடுகள் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் தான். ஆனால் அவங்க கேட்குறது வந்து உங்களுக்கு மெயின் ரோடு ஒன்று, கிராமத்தோடு சேர்ந்து இருக்கிறது ஒன்று, அடுத்தது ஃபோர் வே பார்க்கும். அதனால அதுக்கு தகுந்தபடி தான் அவங்க கேட்பாங்க. ஒரு ஏக்கருக்கு முப்பது லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை முப்பதாயிரம் ரூபா கேட்காங்க. தூத்துக்குடி ஃபோர் வேலிருந்து, அதாவது வல்லநாடு ஃபோர் வேலிருந்து ரெண்டு கிலோமீட்டர். உங்களுக்கு நல்ல இடம்தான், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டு இடம். பக்கத்தில் கிராமம், வீடுகள் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதுதான் பஸ் ரோடு தான் இது. தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். Okay, thank you.